இன்னைக்கு பாரு, குடிமி அலற விட போறேன். எனக்கு பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சு குடுமிய ஓட விட போறேன். அக்கா நில்லுங்கள். நடிச்சாமத்துல யார் என்ன கூப்பிடுறது? ஐ டிங் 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 டான்ஸ். யார் நீ அழகா ஆடுத? மோர் என்ன பயங்கரமா இருக்கு. மூஞ்சி காணமட்டி, மூக்கே இல்ல. அக்கா நான் மனுஷி இல்லை, நான் செத்து போனவள். நான் செத்து போன சாந்தி தூக்க மாட்டேன், நாக்கு வெளி வந்து செத்தேன். யாத்தாடி, ஏய் நீ பொய் தானே சொல்லுது, நீ மனசி தானே? இருங்கள், உங்களுக்கு நான் பறந்து பறந்து காட்டுகிறேன். பறக்க பறக்க தோணுது, பழக பழக தோணுது, வேற என்ன நான் சொல்ல? பறக்க பறக்க டின் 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 டின். யாத்தே நீ நெஜமாலும் பேயா? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்கள் உடம்புக்குள் போக போறேன். யாத்தாடி நெசமாலுமே பேயா? அம்மாடி ஓடுட்டி ஓடு. அக்கா நில்லுங்கள். யாத்தாடி உறவுலாம் வச்சு கூப்பிடுது, அக்கான்லாம் கூப்பிடுது. ஐட்டி போட்டி பிசாசு. அக்கா நானும் உங்களை மாதிரி கெட்டவள் தான். என்னைய கெட்டவள்லாம் சொல்லுது. ஏட்டி நான் நல்லவ. அக்கா நில்லுங்கள். யாத்தே இன்னைக்கு காய்ச்சல் வந்துருமே எனக்கு. அக்கா நில்லுங்கள். ஏம்மா எப்படி அந்த பேயிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாச்சு. குடிமி ரூமுக்குள்ள நுழையதுக்கு நான் பட்ட பாடு. ரூமை திறந்து போட்டு தூங்குதா, ஏசியும் ஆன் பண்ணிட்டு இவங்க அப்பா வீட்டு துட்டா, ஏன் புருஷன் துட்டு. அந்த பேய் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருந்தா கூட இவளை வந்து பயம் காட்டி விட்டுறலாம். அது நம்மளெல்லாம் பயம் காட்ட வருது. வேண்டாமா, பேய் சங்காத்த நமக்கு எதுக்கு? இவளை எப்படி பயம் காட்டனே தெரியலையே எனக்கு. சரி, இவ மூஞ்சில துணியை போட்டு அடிப்போம். இருக்கவே இருக்கு ஓட்ட சட்டி, இதை இவ மூஞ்சில போடு, இவளை போட்டு அடிச்சு கொள்ளு. என்னைய என் பெருசனையா பிரிக்க. ம் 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 என் குரலே உனக்கு தெரியக்கூடாது, நான் வாய்க்குள்ளே பேசிக்கிறேன். அடி வாங்கி சாவு. ஆசை தீர இவளை அடிச்சாச்சு. அதுவும் அழுக்கு ஓட்ட சட்டி வச்சு. அது கணேசன் தாத்தா சட்டி, அழுக்கு சட்டி, கொடியில கிடந்து நாத்தம் முடிச்ச சட்டி. ஓடிடுவோம் ஓடிடுவோம், ஜன்னல்ல குதிச்சு ஓடிடுவோம். எம்மா உடம்பு நுழைய மாட்டுக்க. ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப என்ன நடந்து? யாரையுமே காணோம். ஆனா ஏதோ ஒண்ணு அடிச்சுது. பேய் சுடுகாட்டு துணியோட வந்திருக்கு. இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது, ஆபத்து. தம்பி ரூமுக்கு போயிருவோம். தம்பியோய், ஓய் தம்பியோய். தம்பி நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோவப்படாம கேப்பியா?
ஆ சொல்லுக்கா.
நம்ம வீட்டில் பேய் இருக்குப்பா. நேற்று ராத்திரி என்னை போட்டு அமுக்கிட்டுப்பா. எட்டு சாமியார் மந்திரவாதி ஏதாவது கூட்டு வருவோமா?
மெண்டல் மாதிரி ஏதாவது உளறி காசை நாசம் பண்ணாத, பேசாம இரு, கற்பனை பண்ணிட்டு அலையாத.
இந்த கிறுக்க எப்பவுமே நம்ம சொல்றதை நம்பவே மாட்டோம். பங்கச்சக்கா சேலை நல்லா இருக்கு. மெண்டல் கிறுக்கி நான் பங்கச்சம் கிடையாது, பானுமதி. சேலை கட்டிட்டு கொண்டே போட்டு அவளை மாதிரியே வந்திருக்கேன். எப்படி?
ஏன்க்கா ஒயாம மாறு வேஷம் போடுதிய? அந்த அக்கா நல்ல குணமா இருப்பாவோ, நீங்க ரவுடி மாதிரி செய்தியோ? நான் ரவுடியோ? என் வாழ்க்கையை காப்பாத்திக்காக நான் போராடிட்டு கிடக்கேன். இப்ப என்ன செய்ய போறியோ? இப்போ நீயும் நானும் குடிமிக்காரி வீட்டுக்கு போக போறோம். நான் பங்கஜ மாதிரி அங்க பேசி எப்படியாட்டும் என்னையே நானே சேர்க்கறதுக்கு வழி பண்ணிட்டு இருக்கேன். ஓ, தங்கச்சிக்கு ஏன்டி பேச போற மாதிரி செய்ய போறியலோ? ஆமா, அவ்வளவு நம்பினா வேஸ்ட், ஒருத்தி வரமாட்டுக்காளுவோ. நீ தான் அவங்க கூட்டத்துல உள்ளவ தானே நீ, அதுல உன்னைய துணைக்கு கூட்டு போறேன். சரியாட்டி உம்பளி? எதுலயும் மாட்டி விட்டுறாதுங்கக்கா. ஆமா, இவ பெரிய கோடீஸ்வரி, இவள மாட்டி விட்டுட்டு இவ சொத்தெல்லாம் புடுங்க போறாங்க. பிச்சைக்காரி வாட்டி. யார பார்த்து பிச்சைக்காரின்னு? டீ கடைக்கு சொந்தக்காரி. உன்ன மாதிரி அண்ணக்காவடி கிடையாதுடி. எம்மா என்னைய அடிச்சு புட்டால, என்னைய மன்னிச்சிருட்டி, தெரியாம சொல்லிட்டேன். டீ கடை ஓனர் டி, டீ கடை ஓனர் வாங்க போலாம். ஏதோ என்கிட்ட வந்து வந்து வலிய வலிய பேசுறேன்னு சேர்த்துக்கிட்டா ஓவரா போறா. உன் காலில் விழுந்து கேட்கம்மா, தயவு செஞ்சு வந்துரு. ஆ சரி. இவ கல்லெல்லாம் விழணும் என் தலையெழுத்து. இருட்டி என் பெருசன் சேக்கட்ட உனக்கு இருக்கு. ஐ என் பெருசன் யாரு? பங்கஜம்மா வாமா. நம்ம பங்கஜம் எல்லாம் மறந்தே போயிட்டு. ஆமாக்கா, குடுமியக்கா நல்லா இருக்கேலா? என்னம்மா திடீர்னு இந்த பக்கம் எதுவும் கோயில் வரி, ஆடி வெள்ளி, கொடை கடை எதுவும் இருக்கா? செலவுக்கு பைசாவே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதை சொல்லி ஏதாட்டும் ஒரு பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ தேத்திரலாம் போலயே. எல்லாமே முடிஞ்சதுக்கா, கோயில்ல இனி ஒண்ணும் வராது. ஏ பிச்சைக்கார உமா, உன்கிட்ட கேட்டாவளா? இது அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ வாங்கிட்டு போய் ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சிருக்கலாம்ல. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. எம்மா கடவுள் பேர்ல போய் சொல்லி துட்டு வாங்க கூடாதுக்கா. இப்படி நீ பேசி பேசிதான் நீ பிச்சை எடுக்க. எக்கா அப்பதான் வாங்கினாடி மறந்துட்டோம். சரி சாரி. என்ன குடுமியக்க சௌக்கியமா? ஆ நல்லா இருக்க பங்கஜம். என்னம்மா சொல்லு. ஏட்டி என் பெருசா இருக்காட்டி என் பெருசா கண்ணத்தை கிள்ளி விடணும் போல இருக்கு. பங்கஜக்கா எதுக்கு உங்க புருஷன் கண்ணத்தை கிள்ளணும்? தப்பா நினைப்பாவோ? ஆ தம்பி மாதிரி தானே. தம்பி உன் கண்ணம் நல்லா இருக்க கிள்ளி விடுறதுக்கு.
ஏக்கா என்ன பண்றீங்க?
சும்மா புசு புசு கண்ணத்தை கிள்ளி பார்த்தேன். சொல்லு பங்கஜம், என்ன விஷயமா? உங்க தம்பிக்கு என் தங்கச்சியை கட்டி வச்சிங்க. அவ்வளவு பேசாம துரத்தி துரத்தி விட்டுக்கிட்டு இருந்தா என்ன காரணத்தை கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களோ? என் பெருசனை விட்டு உங்களை வெட்டிடுவேன். பங்கஜம் என்ன ஓவரா பேசுத? ஆமா, என் தங்கச்சி கொண்டுதான் நானும் என் பெருசனும் வருவோம். என் பெருசா உங்க ரெண்டு பேரும் வெட்டிப்பட்டு ஜெயிலுக்கு போயிருவார் பத்துக்கிடுங்க. ஆமா சொல்லிவிட்டேன். இந்த உருட்டுற மிரட்டுற வேலையெல்லாம் இங்க வச்சுக்கிடாத. உன் தங்கச்சி சரியில்லாம தெரியுறா. என் தம்பிக்கிட்ட ஏமாத்தி சொத்த பூரா பூடுங்கிறதுக்கு அலையுதா. அவ ஒரு பேய், துட்டு பேய். என் தங்கச்சி பத்தி தப்பா பேசினா நாக்கு அறுத்து விட்டுருவேன். ஆமா, குடல உருவி மாலையா போட்டுட்டு ரோட்டை ஓடிடுவேன். எக்க இப்படி எல்லாம் பேசினா உங்களை சென்மத்துக்கும் சேர்க்கவே மாட்டாவோ.
அப்படியா சொல்லுத? அப்ப கொஞ்சம் பா நடிச்சு பேசி பார்க்கவா? ஆமாக்கா, இப்படி பேசினா உங்களையே வெட்டி போட்டுருவாவோ. யாத்தே அது வேறயா? சரி சரி இரு நடிக்கேன். அப்படி இப்ப நான் நடிக்கிற மாதிரி இருக்கு. பங்கஜம் தானே நடிக்கிற மாதிரி இருக்கும். திட்டினாலும் பங்கஜம் மேலதான் பழி, காலில் விழுந்தாலும் பங்கஜம் மேலதான் பழி. உன் காலில் விழுந்து பிச்சையா கேக்குறம்மா, என் தங்கச்சியை சேர்த்துக்கம்மா, இந்த வீட்டுல வாழ விடுமா, அவ பாவம். பங்கஜம் எந்திரிம்மா, நீ எதுக்கு என் காலில் விழுற? அவ சரி கிடையாது, நாங்களே மனசு மாதிரி அவளை கூப்பிடுவோம், அது வரைக்கும் எங்களை தொந்தரவு பண்ணாதுங்க. இந்த பங்கஜம் உங்ககிட்ட பிச்சையா கேட்கா, என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்கக்கா, என்ன செய்யணும்னு சொல்லுங்க. என் புருஷனை கொண்டு வந்து விட்டுட்டுமாக்கா, அவனை நீங்க என்ன செஞ்சுக்கிடுங்க. உன் புருஷனை நான் என்ன செய்ய போறேன்? எந்திரி. சொல்லுங்கக்கா, இன்னைக்கு என் தங்கச்சியை கொண்டு விட்டுட்டா?
ஏக்கா, உங்க தங்கச்சி ரொம்ப மோசமான குணமா இருக்கா. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. துட்டு துட்டு பணம் காசு நகை சொத்துன்னு அலையுதா. அவ திருந்தி புருஷன்தான் முக்கியம் குடும்பம் முக்கியம்னு வரட்டும், நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் பேருக்கு எடுத்துக்காதீங்க.
கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு விரட்டி விரட்டி விடுவீங்களா? கேட்க ஆள் இல்லைன்னு தானே இப்படி பண்றியோ? பங்கஜம், நீ தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் உன் தங்கச்சியை சேர்க்க முடியாது, வெளியே போ. உன் சங்கனைக்கு நெரிச்சு உன்னை இன்னைக்கு கழுத்தை அறுத்து போட்டுட்டாட்டி. எம்மா எம்மா கொலை பண்றா கொலை பண்றா, காப்பாத்துங்க.
வெளியே போங்கக்கா, தூக்கி வெளியே வீசிடுவேன்.
உன் கழுத்தை நெரிக்கணும், பொண்டாட்டியை வச்சு வாழ துப்புல நீ எல்லாம் ஒரு ஆளா?
போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
எக்கா வாங்க போதும், பிரச்சனையாயிரும். நீங்க ரெண்டு பேரும் பங்கஜ கையால தான் சாவீங்க பாருங்களேன், உங்க சாவுக்கு பங்கஜம் தான் காரணமா இருப்பா. ஏம்மா இந்த பைத்தியத்தை இழுத்துட்டு போய் கெட்டி போடு, குடும்பமே பைத்தியம். இன்னும் எண்ணி ரெண்டு நாள்ல என் என்னைய நீங்க வாழ கூப்பிடல, அப்புறம் தான் இருக்கு. உன்னையே வாழ கூப்பிடணுமா? என் தங்கச்சியை தான் அப்படி சொன்னேன். போப்போ, நீயும் உன் தங்கச்சி என்ன செய்றீங்கன்னு பாக்க. ஒரு ரெண்டு குடிங்கி அறுத்து உன்னைய மொட்டையாக்கி விடுதேன் பாரு. நீ ஒரு பைத்தியம், உன் தங்கச்சி ஒரு பைத்தியம், உன் குடும்பமே ஒரு பைத்தியம், ஓடிரு. நீ ஒரு கிறுக்கி, உன் தம்பி ஒரு கிறுக்கன். பாத்தியால என்ன பண்ணிட்டு இருக்கான் இவ? பேசாம டைவர்ஸ் கொடுத்துடல.
அடுத்து அதுதான் நடக்க போகிறது.
எக்க மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
ஆ, நகையும் பணமும் இருக்கு.
ஒரு ஆளை கட்டி வச்ச மாதிரி இருக்கு.
ஆமாட்டி, உங்களுக்கு எல்லாம் இருக்கும்.
பங்கச்சக்கா மூட்டையில் என்னக்கா வச்சிருக்கீங்க? வேண்டாத துணி எதுவும் கழிக்க வச்சிருக்கீங்களா?
இலட்டி மெண்டல், அது எல்லாமே பாவைக்கா. நம்ம அடுத்து நம்ம வேலையை பார்க்கண்டாமா?
ஆமாம், நம்ம ஊறுகாய் கம்பெனி வச்சிருக்கிறதே மறந்துட்டேங்க்கா.
உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கு? உனக்கு ஒரே கொண்டாட்டமா தானே இருக்கு, ஒரே ஃபங்க்ஷனா நடக்கல.
அதான் எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிச்சே, இனிமே என்ன இருக்கு?
ஏட்டி லூஸ், அடுத்து என் மாவ நிச்சயதார்த்தம் வரண்டி. என்ன சொல்லுதீங்க இடிச்சக்கா? ஆமா, மகாராஜனுக்கும் என் மவளுக்கும் நிச்சயதார்த்தம் வைக்கணும். என் மவட்ட கேட்டாச்சு சரின்ட்டா. அதே மாதிரி அந்த பையனுக்கு இப்போ உடம்பு சரியில்ல, அவன் சரியானதான் நிச்சயதார்த்தம் வைக்கணும்.
ஏக்கா கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கோங்கக்கா, அந்த பிள்ளை மனசில் சிவா தான் இருக்கா, பார்த்துக்கிடுங்க.
ஏம்மா நான் கேட்டதுக்கே உன் விருப்பமா அப்பா விருப்பமான்னு சொல்லிட்டா. அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? காலாகாலத்தில் கல்யாணம் பண்ண வேண்டாமா? அவன் பெங்களூரை பார்த்து ஓடிட்டான்.
ஏக்கா அவங்க அம்மா எதுவும் செத்து போயிடக்கூடாதுன்னாக்கா அவன் ஓடிட்டான். அந்த காமாட்சி தான் மிரட்டதால செத்துருவேன் செத்துருவேன்னு.
காதலிக்கு முன்னாடி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுமா? அம்மா அப்பாவை சம்மதிக்க வைக்கணும், இல்லைன்னா எதுக்கு கல்யாணம் கட்டணும்? எதுக்குமே துப்பில்லாத கோலா பயலுக்கெல்லாம் என் மவளை நான் கொடுக்க மாட்டேன்.
ஏக்கா அம்மா அப்பாவும் வேணும் காதலியும் வேணும்னு நினைக்கிறவன் கோழையாக்கா, ஏங்க அப்படி பேசுதுங்க?
எம்மா செர்லை நாளைக்கு பெருசா வளர்ந்து அவ வயசுல உனக்கு வந்து தெரியுமா, நம்ம பிள்ளைக்கு நம்ம நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுக்க போறோங்கிறது உனக்கு அப்போ புரியும், இப்போ உனக்கு புரியாது. நெட்டவள்ளி அவங்க சொல்றது நியாயம் தானம்மா. ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு நல்ல பயலுக்கு வாக்கப்பட்டு போகணும்னு நினைப்பாவோ? ஆ குடும்பமும் சரி கிடையாது, அவனும் ஒரு வீரா இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
எனக்கு ஒரே ஒரு விஷயந்தாக்கா, முனிசுக்கு முழு சம்மதம்னா எனக்கும் ஒன்றும் இல்லை. அந்த பிள்ளை மனசில் கஷ்டத்தோடி பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
அதான் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டாலாமா?
நான் ஒரு நாள் பேச தான் போகிறேன் முனிஸ்கிட்ட.
ஆ சரி, உன் பங்குக்கு நீ எதுவும் கேட்கணும்னா கேட்டு பாரு.
ஆ பாப்போம் பார்ப்போம்.
ஏங்க இன்னைக்கு சிவா வாரன் போன் பண்ணியிருந்தான் தெரியுமா?
என்கிட்ட என்னத்தை பேசுவான், உன்கிட்ட தான் பேசிட்டு அடக்கான்.
நான் சத்தம் போட்டேன், அக்கா வளகாப்புக்கு வரல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, குழந்தை பிறக்கும்போது நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு. இப்போ லீவு தான்மா, மூணு நாள் லீவு வாரேன்னா.
ஆ சரி சரி வரட்டும். வேலைக்கு போகிறேன்னு சம்பளம் எதுவும் அனுப்புதானா?
அவன் அங்கே ரூம் எடுத்து தங்கியிருக்கான், சாப்பாடு கப்பாடுன்னு எல்லாம் சரியா போயிருமாமே.
அப்புறம் எதுக்கு வேலை பார்க்கணும், இங்கே இருந்துட்டு போயிடலாமே. வேலை பார்த்தா ஏதாவது லாபம் இருக்கணும்ல.
சரி சும்மா இருங்க, இந்த ஊர்ல கிடந்துட்டு சுவாரிட்டு தெரியுமா பிள்ளைகள் பின்னாடி சுத்திக்கிட்டு, அதுக்கு அங்கேயே போய் இருக்கட்டுமே.
நல்ல பிள்ளை, வேலையில் இருக்கிற பிள்ளை, அதுகிட்ட பேசுறது உனக்கு பிடிக்கலை, என்னத்தை சொல்ல? நம்மளே தேடினாலும் அம்மா அவனுக்கு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துலையா பொண்ணு கிடைக்கும். நல்ல கொடுத்தாவோ பா.
ஏங்க மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்துக்காக சண்டை போட்டு எனக்கு தெம்பே இல்லைங்க, என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் இஷ்டப்படி விட்டுருங்க.
எல்லா விஷயமும் உன் இஷ்டப்படி தான் விட்டுருக்கு. ஆ என்னன்னு ஒளிஞ்சு போ.
நான் சரி நான் ஒளிஞ்சு போயிருந்தேன். இந்த வந்துட்டான் வந்துட்டான் என் மாமன் வந்துட்டானே.
வா சிவா இரி. ஏன் மாஸ்க் போட்டிருக்க? பெங்களூரில் ஒரே புகையோ?
அது நோய் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு போட்டிருப்பான்ல, அவனுக்கு தூசிலாம் பிடிக்காது.
சரி அதான் வீட்டுக்குள்ளே வந்தாச்சுல்ல, கலட்டு. இது கொள்ளக்காரன் கணக்கா?
ஏ ஆத்தேதி என்னது இல்லை என்ன இப்படி தாடி வளர்த்து வச்சிருக்க?
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வச்சிருக்கேன், சும்மா இருங்களேன்.
தம்பி சுத்தமாக நல்லா இல்லப்பா. பத்து தெருவில் பிச்சை எடுத்துட்டு வந்து பிச்சைக்கார மாதிரியே இருக்க.
ஆமா, நான் இப்போ அழகா இருந்து என்ன ஆக போகுது? எப்படியோ இருந்துட்டு போறேன், என்ன விட்டுருங்க.
அப்பா உன்னை எதுவுமே செய்யலையப்பா, ஏன்பா என்கிட்ட கோவப்படுத?
எனக்கு யார்கிட்டையும் எந்த கோபமும் இல்லை. என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க. மூணு நாள் நான் இருப்பேன். சாப்பாடு மட்டும் கொடுக்கறதுக்கு யாராட்டும் ரூமுக்கு வாங்க. அதுபடி என்னை தொந்தரவே பண்ணாதீங்க, நல்லா இருப்பீங்க.
இப்ப என்ன குடிமொழிக்கு போச்சுன்னு இப்படி தாடியோட தெரியுதே? ஆ இதெல்லாம் ரொம்ப ஓவர் பத்துக்கோ, விஷத்தை குடிச்சு செத்துருவேன்.
இல்லை, நீ சாவாத, நான் சாவுறேன், அதான் நடக்க போகுது.
என்னது நீ சாவ போறியா? என்ன விளையாடுதியா?
நீங்க விளையாடுறீங்களா எல்லாரும் வாழ்க்கையிலையும்?
எப்படி பேசிட்டு போறான் பாருங்க.
இந்த வீட்டில் நடக்கிற எல்லா குழப்பத்துக்கும் நீ தாண்டி காரணம். உன்னால் அந்த பையன் நாளைக்கு ஏதாட்டு தப்பான முடிவு எடுத்துட்டான்னா நான் உன்னை விட்டு வைக்கவே மாட்டேன். நான் உன்னை கொன்று புடுவேன், கொன்று. ஆமாம் சொல்லிப்புட்டேன். வெறி பிடிச்சி தெரியுதா? ஒருத்தர்கிட்டையாவது நல்ல பேர் எடுத்திருக்கியாட்டி எல்லார்ட்டையும் சீச்சின்னு பேர் வாங்கிட்டு இருக்கா.
நம்ம சாதி சனத்தோடி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றது ஒரு பெரிய தப்பா? இந்த நிலை நிக்கீங்க எல்லாரும்.
அவனை பாத்தியா? அவன் எப்படி இருக்கான் பாரு, மனுஷன் மாதிரியா இருக்கான், பிச்சைக்கார மாதிரி இருக்கான். என் பிள்ளைய இதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வெளியூருக்கெல்லாம் அனுப்புறேனா பிச்சைக்கார மாதிரி ஆவதுக்கு? நாளைக்கு ஏதாட்டும் ஒன்று ஆகட்டும், உன்னை என்ன செய்தேன்னு பாரு.
ஐயோ, எல்லாரும் என் மேல பழி போடுறதாவில நான் என்ன செய்வேன்? சிவா சிவா, அந்த இளிச்ச அம்மாவா என் பிள்ளைய நல்லா வசியம் பண்ணி வச்சிருக்கா. கிறுக்கன் ஆயிட்டானே கடவுளே. அவன் நல்ல வேலைக்கு போயிட்டும் அந்த அஹ், க- பாட்டி படிவு பாட்டி மவனெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு தெரியுதா? இவன் இப்படி ஆயிட்டானே, நான் என்ன செய்வேன்?